ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி black currant flavour ice cream பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப் விப்பிங் க்ரீமை ஒரு ட்ரையான பவுலில் சேர்த்து நல்லா பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸ்லோ ஸ்பீடில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கிறேன். நல்லா ஸ்டிக் பிக் வர அளவு பீட் பண்ணிக்கிறேன். பீட் பண்ணதுக்கப்புறம் அதில் கால் கப் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பிளாக் கரண்ட் க்ரஷ் ஆட் பண்ணிக்கிறேன். பிளாக் கரண்ட் க்ரஷ் வந்து half cup black currant crush add பண்ணிக்கிறேன். அதையும் ஒரு நல்ல ஃபுல்லாக மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். லாஸ்ட்டாக கலருக்காக gel colour add பண்ணிக்கிறேன்.
Purple colour
அதையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு செட் பண்ண விட்டுறலாம். செட் ஆனதுக்கப்புறம் ஜில்லுன்னு எடுத்து சர்வ் பண்ணிடலாம்.
சூப்பரான black currant ice cream ready ஆயிடுச்சு.
மேலே லைட்டாக பிளாக் கரண்ட் க்ரஷ்ஷை சேர்த்துக்கிறேன். Thanks for வாட்சிங்.